உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியின் வாயிலாக ரொம்ப சுவாரஸ்யமானது. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம கேமராமேன் என்ன சொன்னாருன்னா, ராசிக்காரங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க சார்? ஜென்ரல் டாபிக் சொல்றீங்க, நல்லா இருக்கு. இதை செய்யாதீங்க மேசராசி நேயர்களே, இதை செய்யாதீங்க ரிஷபராசி நேயர்களே, உங்க அனுபவத்தை சொல்ல வேண்டியதானே. இப்போ மேசராசிக்கு இதை செய்யாதீங்க அப்படின்னா எதை செய்யக்கூடாது? எதை செய்யாதீங்கன்னு சொல்றோமோ அதானே செய்வாங்க அவங்க. எதை செய்யுங்கன்னு சொல்றோமோ அதை செய்ய மாட்டாங்க. ஏன்? அவங்களுக்கு ஒரு லேயர் இருக்கு, அவங்கள்ட்ட ஒரு மூன்றாவது கண். மேச ராசிக்காரர்கள் அவர்கள் தன்னுடைய ஒரு ஜட்ஜ்மெண்ட் வச்சிருக்காங்க, தராசு ஒன்று போட்டு அதை தான் அவங்க செயல்படுத்துவாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னா ஸ்பாட்லேயே முடிவு செய்யாதீங்க. இதை செஞ்சீங்கன்னா நிறைய நஷ்டங்களையும் விரயங்களையும் நீங்க எதிர்கொள்வீங்க என் அனுபவத்தில். அதாவது உடனே ஒரு காரியத்தை செய்யறது வேண்டாம், உடனே ஒருத்தருக்கு முடிவு சொல்றதும் வேண்டாம், உடனே ஒரு காரியத்தை துவங்குறதும் வேண்டாம், மனசுல பற்றுச்சு அதை நீ கொடுத்துருங்க அப்படின்னு வாங்குறது வேண்டாம். அந்த பொருளை பத்தி நீங்க நல்லா அனலைஸ் பண்ணுங்க. அந்த பொருள் உங்களுக்கு பிடிச்சிருச்சு, ஒருத்தர் சொல்லுவாங்க எனக்கு பிடிச்சது நான் வாங்குறேன், உனக்கு என்னய்யா? சார் சார் அது வாங்காதீங்க சார், அது வேண்டாம் சார். ஏன் உனக்கு என்ன? எனக்கு பிடிச்சிருக்கு சார். அப்படிங்களா? எனக்கு பிடிச்சிருக்கு நான் வாங்க, நீ தலையிடக்கூடாது. அது மாதிரி செய்யாதீங்க. அதுக்கு அடுத்தது மெயினா அதிகமாக உணர்ச்சி வசப்படாதீங்க. உங்களுக்கு வயதாக வயதாக என்ன ஆகும்? ப்ரெஷர் ஜாஸ்தியாகும். உணர்ச்சி வசப்படுறதை குறைங்க. உணர்ச்சி வசப்பட்ட ராசிகளில் எல்லாரையும் உணர்ச்சி வசப்படக்கூடிய அளவிற்கு ஒரு உந்து சக்தியாக நிகழ்த்திய ஒரு கவிஞர் இருக்கார். யார்? அவர்தான் தமிழகத்தையே கட்டி போட்ட தன்னுடைய கவிதைகளால பாடல்களால கண்ணதாசன். அந்த கண்ணதாசன் முதல்ல உணர்ச்சி வசப்பட்ட மனிதர். தன்னுடைய பலவீனங்கள் என்ன என்பதை எல்லாமே சுயசரிதியாக எழுதிவிட்டு அர்த்தமுள்ள இந்து மதத்தையும் 10 நூல்களையும் எழுதி வைத்துவிட்டு, அதே மாதிரி சாத்வீகம் டோட்டலா அமைதியா சாத்வீகமா போய் அதுல ஜெயிச்சவரும் மேசராசி தான். இந்த மேசராசி இதை செய்யாதீங்க முதல்ல அப்படின்னு எதை சொல்றோம்னா, உணர்ச்சி வசப்பட்டு முடிவை எடுக்காதீர்கள், ஆணித்தரமாக ஒருவனை அப்படியே நம்பாதீர்கள், பாராட்டி பேசக்கூடியவங்களை பார்த்து உடனடியாக அவனை நம்பி அவனுக்கு எல்லாம் பண்ணிடாதீங்க, காலை வாரி விட்டு போயிடுவான். அதாவது மேசராசியை நேருக்கு நேராக தகரோடு எதிரிடையில் பழமொழி எழுதி ஒட்டி போட்டிருக்க பாருங்க. வந்து பாருங்க, ஆபீஸ்ல 20 வருஷமா இருக்கும். 2004 வந்து அதை சொல்ல ஆரம்பிச்சேன் நான். 24 20 வருஷமா இருக்கு. தகரோடு எதிரிடையில் மேச ராசிக்காரர்களை யாரும் எதிர்த்து நின்று ஜெயிக்க முடியாது. ஆனால் பின்னாடி நின்றுட்டு காலை வாரி விட முடியும். அதனால் நீங்க ஆத்திரத்துக்கு முதல்ல விடை கொடுத்துருங்க. அறிவுபூர்வமாக சிந்தனை செய்யுங்க. எந்த ஒரு விஷயங்களையும் தீர்மானிப்பதற்கு 2 நாட்கள் டைம் வாங்கிக்கங்க. அதே மாதிரி புகழ்ந்து பாராட்டி பேசுறவனை நம்பாதீங்க. அதுக்கு அடுத்தது கபட நாடகம் ஆடக்கூடியவர்கள், நடிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நம்பிடாதீங்க. அதுக்கு அடுத்தது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் எவ்வளோ சின்ன விஷயமாக இருந்தாலும் அதை யாரும் ஒருத்தவங்க சொல்றாங்கிறதுனால நம்பக்கூடாது. ஒரு தடவைக்கு 3 தடவை அதை பற்றி நல்லா அனலைஸ் பண்ணுங்க. இதை செய்யாதீங்க மேசராசி நேயர்களே. இதை செஞ்சீங்கன்னா என்ன ஆகுறீங்க? டோட்டலா நீங்க உங்களுக்கு வெற்றியினுடைய விளிம்புக்கு செல்வதற்கு பதிலாக தோல்வியினுடைய விளிம்புக்கு வந்துடுறீங்க. எனவே நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சி மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.